அம்மா அம்மா அம்மா.
என்னடா இது, சினிமா போயிட்டு போன?
அட போமா, அது ஒரு பேய் படம். ஒரு பொண்ணை பேய் பிடிச்சு ஆட்டுது. அந்த பொண்ணு இழிக்கிறதோ அந்த நாக்க கொலை நடக்குது. நான் பாதியிலே வந்துட்டேன்.
நல்ல புள்ளடா நீ. உலகத்துல எதுக்குமே பயப்படாத உனக்கு எப்படிதான் அந்த பேய் பயம் பிடிச்சதோ தெரியலையே.
ஆஹ், இத கேளு. இந்த படத்தை பார்த்து பயந்து போய் வெளியே ஓடி வந்துட்டேன். தியேட்டர் விட்டு வெளியே வந்தா ஒரே இருட்டு, யாரையுமே காணோம். நான் மாத்திரம் தான் இருக்கேன். பார்த்தா சினிமா பார்த்துட்டு இருக்கானே. சரி பரவாயில்ல, இருட்டிலே தைரியமா நடந்து போயிடுவோம் அப்படின்னு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு நடந்து போயிட்டே இருந்தா திடீர்னு யாரோ என்ன அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுற மாதிரி கேட்டது. தைரியமா திரும்பி பார்த்தேன், யாரையுமே காணோம்.
வெறும் பிரம்மையா இருக்கும். அதே நினைச்சிட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு தூங்கு. ஏண்டா?
வேணாம், நான் ஃப்ரெண்டு வீட்டுல சாப்பிட்டேன். Good night.
Good night.
அண்ணே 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 படிக்கிறியா? பயந்தாங்குள்ளி. இது பேசாதே. அண்ணா பயப்படாத, நான் உன் தம்பி தான். தம்பியா? என்ன இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு? இது என்ன கனவா, பயமா, பிரம்மையா? ஐயோ, இது நிஜமா? நிஜம்தான் அண்ணே, நான் உன் தம்பி. என்ன கொன்னுட்டாங்க, ஆவியா வந்திருக்கேன். ஆவியா? ஆவியாரே, ஹலோ, நீங்க அட்ரஸ் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்து வீட்டுல ஒரு ராம இருக்கான், பேரு கோதன் ராம. நான் எங்க அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, எனக்கு தம்பியா கிடையாது. ஐயோ கொஞ்சம் நில்லுன்னு. அப்பா சாகுற வரைக்கும் எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கிறதே தெரியாது.
அப்பா சாகும் போதுதான் உண்மையை சொல்லிட்டு போனாரு. பயப்படாதுன்னு, நான் சத்தியமா உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ அம்மா கிட்ட போய் நாம ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க தானா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா. அப்புறமா நான் எல்லாத்தையும் சொல்றேன். என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்களேன். நான் ஆவியா வந்திருக்கிற அம்மாவுக்கு தெரிய வேணாம். அப்பா செத்ததும் அம்மாவுக்கு தெரிய வேணாம். ஏன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. என்ன? சரி. ஹலோ ஹலோ, இப்ப நான் போலாமா? பயந்தாங்குள்ளி. சரி, சீக்கிரமா போயிட்டு வா. ரொம்ப thanks. அம்மா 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 அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ தூக்கம் வரலையே, ஆவிதானே வருது.
என்னடா இன்னும் நீ தூங்கலையா? என்னது?
இல்ல தூக்கம் வராம இப்படி படுத்துக்கிட்டு இருக்கும் போது வாய் வழியா கொட்டாய் வருதுன்னு சொன்னேன். எனக்கு இப்ப ஒரு விஷயம் முக்கியமா தெரிஞ்சாகணும்.
என்ன?
நான் உனக்கு ஒரே பிள்ளை தானே?
ஏ, நீ என் புள்ளதான்.
ஐயோ, அதுல எனக்கு சந்தேகம் இல்ல. நான் மட்டும்தான் உனக்கு பிள்ளையா, இல்ல உனக்கு பிறந்த ரெட்ட குழந்தைகள்ல நான் ஒருத்தனை
ராமு, உனக்கு உனக்கு இது எப்படி தெரியும்?
அப்படின்னு?
ஆமாப்பா, என் ரெட்ட பிள்ளைகளை ஒருத்தன் தான் நீ. உங்க அப்பா இன்னொருத்தியோட வாழ்ந்ததால அவரை விட்டு பிரிஞ்சுட்டேன். அவர் பிரிஞ்சு போகும்போது ரெட்ட பிள்ளைகளை ஒரு பிள்ளைய தான் வளர்க்கறதா சொல்லி எடுத்துட்டு போனாரு. இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட மறைச்சேன்னா, உனக்கு உன் தம்பியை பார்க்கணும்னு ஆசை வந்து உங்க அப்பாவோட தொடர்பு ஏற்பட்டு என்னை விட்டு நீ விலகி போயிடுவியோன்னு பயந்து உன்னுடைய அன்பும் பாசமும் மட்டுமாவது எனக்கே சொந்தமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ராமு, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? உங்க அப்பாவை பாத்தியா, இல்ல உன் தம்பியை பாத்தியா?
இல்ல, அவங்க எல்லாம் நான் எப்படி பார்க்க போறேன்? யாரோ ஒருத்தர் சொன்னாரு, அதை நான் நம்பல, அதான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். ஆனா எனக்கு கொஞ்ச நாளாவே ஒரு சகோதரர் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, யாரோ என்ன அண்ணன் அண்ணேன்னு கூப்பிடுற மாதிரி கேக்குது. இந்த மாதிரி உணர்ச்சி எல்லாம் ரெட்டையா பிறந்தவங்களுக்கு தான் இருக்கும்னு நான் புஸ்தகத்தெல்லாம் படிச்சிருக்கேன். அதனாலதான் உன்னை கேட்டேன். ஐயா, நீ என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, இதெல்லாம் தெரிஞ்சனால உங்ககிட்ட இருக்கிற அன்பு எனக்கு குறைஞ்சிருவா போது. நீ போய் படு, தூங்க. Good night. தம்பி, ஹலோ, இருக்க சொல்லு. இது வேற சொல்லணுமா? அதான் கதவெல்லாம் தன்னால அடிச்சுக்குதே. அடே சாரி சார், தம்பி சார். அடேன்னு கூப்பிட. அடேன்னு ரொம்ப அடக்கமான பிள்ளை, ஆனா கண்ணுக்கு தான் தெரியல. நான் அம்மா கிட்ட கேட்டேன், நாம ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளைங்க தானே, நான் அண்ணன் நீ தம்பி. நீ நேரையே வந்திருக்கலாமே, எதுக்கு அப்படி ஆவியெல்லாம் வந்து பயமுறுத்துற? எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
என்ன கதற கதற மலையில இருந்து புடிச்சு தள்ளி விட்டுட்டானுங்க பாவி பசங்க. அண்ணே, நிறைவேறாத ஆசையோட செத்தா ஆவியா அலைவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பிய, அதான் அலையிற. என்னையும் அப்பாவையும் கொன்னுப்புட்டு அந்த பாவி பசங்க எல்லா சொத்தையும் அனுபவிக்கிறாங்க. அவங்களை எல்லாம் தண்டிச்சு நீயும் அம்மாவும் அந்த சொத்தையெல்லாம் அனுபவிக்கணும். ஆமா.
அட பாவி பசங்களா, அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன். தம்பி, தம்பி, உன் குரலை மட்டும் நான் கேட்கிறேன், உன்னை பார்க்க முடியாதா?
அண்ணே, ஆவி உண்டுன்னு முழு மனசோட நம்பி என்ன பார்க்கணும் பார்க்கணும்னு மனசுக்குள்ள தியானம் பண்ணி கண்ணை திறந்து பாரு, உன் கண்ணுக்கு மட்டும் நான் தெரியுவேன்.
தம்பி, நான் ஆவி உண்டுன்னு நம்புறேன். நீ என் கண்ணுக்கு தெரியணும், நான் உன்னை பார்க்கணும். தம்பி, நீ என் கண்ணுக்கு தெரியணும், நான் உன்னை பார்க்கணும். அட, அசல் என்ன மாதிரியா இருக்க, ஆனா கொஞ்சம் அசடு மாதிரி இருக்க.
மாதிரி இல்ல, அசல் அதேதான். அப்பாவோட அடிக்கடி சொல்லுவாரு அசடு அசடுன்னு. ஆனா அண்ணே, நீ ஹீரோ மாதிரி. மாதிரி என்ன, ஹீரோவே தான். என்ன எஸ்டேட்டுக்கு அப்புறம் போலாம்?
ஆ, போலாம் போலாம். ஆனா ஒரு சிக்கல், அம்மா கிட்ட ஏதாவது பொய் சொல்லி தான் சமாளிக்கணும். அம்மா என்ன தனியா போறதுக்கு அனுமதிக்காது. ஆமா, அது வரைக்கும் நீ எங்க தங்க போற?
நான் எங்க தங்குவேன்? ஏதாவது புளிய மரம் முருங்கை மரம், அதான் எனக்கு வசதி.
அந்த புளிய மரத்தெல்லாம் தங்கும் போது பேய் பிசாசுங்கிட்ட மாட்டிக்காத, ஜாக்கிரதையா இரு. என்ன
இப்ப நீதான் ஆட்டாடாட்டம் பேசுற.
ஏய்,
அண்ணா வரேன்.
அம்மா,
என்னடா?
எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? ஒண்ணும் மறக்கலையா?
ஆ எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறவா.
வண்டிக்கு டைம் ஆச்சுமா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு.
என்னடா திடீர்னு ஒரு மாசத்துக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்ற? ஏன்?
அது டெல்லியில இருந்து இந்த கிரிக்கெட் கிளப் இருக்குல்ல, அங்க இருந்து எனக்கு போன் வந்திருக்கு. ஒரு பெரிய மேட்ச் போல் இருக்கு. அங்க இருந்து அப்படியே உலக டூரு அது இதுன்னு வரலாம். முன்னெச்சரிக்கை அதான் துணியெல்லாம். நீ என்ன திருப்பி திருப்பி இதையே கேட்டுட்டு இருக்க? என்ன வாழ்த்தி அனுப்ப.
வழக்கம் போல எல்லா மேட்ச்லயும் உனக்கே வெற்றி கிடைக்கணும். Wish you all the best.
Tata.